ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 4 பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு 4 பேரோ அதே போல இந்த பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். இந்த பதிவுகளில் வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரொம்ப அருமையான பலன்கள் தனுசுவிற்கு. ஏன்னா ஏழரை சனி முடிந்து இன்னும் வந்து ஒரு விடியல் ஏற்படலை அப்படின்னு வந்து ரொம்ப கேள்விக்குறியோடு காத்து கொண்டிருக்கிறவர்கள் இவங்க. கேள்விக்குறியெல்லாம் இனிமே கிடையவே கிடையாது உங்க வாழ்க்கையில. எல்லாம் வந்து ஆச்சரியக்குரியகள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி வந்து 5, 6 என்ற இடங்கள்ல பயணிக்க போகிறார். 3ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் ஆட்சி மூலத்திரிகோண பலம் வேறு. அது 3 என்பது கர்மாவின் கர்மாஸ்தானம். அதாவது நம்ம கர்மாவை வந்து வென்று இந்த பிறப்பை வந்து ஜெயிக்கணும்னா இந்த 3ஆம் இடம் தான் சிறப்பாக இருக்கணும். 3ஆம் இடம் தான் டானுக்கெல்லாம் டான் அப்படின்னு வந்து சொல்லுவேன். அந்த முயற்சி தன்னம்பிக்கை இருக்கும்போதுதான் நம்ம திருப்பி திருப்பி வந்து செயல்பட்டு வாழ்வின் மிகப்பெரிய உன்னத நிலையை அடைவோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காலம் தனுசு ராசி லக்னத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லவனுக்கு நல்லவம்மா, கெட்டவனுக்கு கெட்டவம்மா அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர்கள் இவர்கள். அதனால்தான் மனிதன் பாதி மிருகம் பாதி என்பது இவங்க சிம்பிளா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 4இல் ராகு, நமக்கு 10இல் கேது. நிறைய அட்வைஸ் கேட்டம்மா, சித்தப்பா அட்வைஸ் சொல்றாரு, அத்தை அட்வைஸ் சொல்றாங்க, கூட பிறந்தவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம். இதெல்லாம் கேட்டு டென்ஷன் ஆயிடுச்சு. நான் எல்லாம் பட்ட அனுபவத்தை வச்சு நானே ஒரு முடிவெடுப்பேன், இப்ப சரியா இருக்குமா? தாராளமா இருக்கும். உங்க மேலேயே வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு கான்பிடன்ட் லெவல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சிறப்பு பார்வை, 9ஆம் பார்வை வந்து ராசி லக்னத்துக்கு விழுந்தா எப்படி இருக்கும்? ததாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைவனுடைய அசரீரி வார்த்தை வந்து 24 மணி நேரமும் நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவருடைய ஒளி வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இறைவனுடைய அருள் இருந்தா எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் கடந்து வந்துடலாம். ஐயோ, இறைவன் வந்து ஒரு துளி என்னை வந்து உற்று நோக்க மாட்டாரா, என் வாழ்வில் உச்சிக்கு போயிடுவேனேன்னு நம்ம சாதாரணமாவே சொல்லுவோம். ஆனா அந்த குருவும் வந்து இந்த காலகட்டம் வக்ர நிவர்த்தி ஆகி அவர் சிறப்பா அமர்ந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கிய பார்வையால் உங்க ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது எப்படி இருக்கும்? ஏற்கனவே வந்து நிறைய மாற்றங்கள், திருப்பங்கள் இதெல்லாம் பெற்றுட்டீங்க. இந்த வருடமும் ஆரம்பத்துல வந்து அது தொடரும். அதை தக்க வைத்து இந்த வருடம் அப்படியே தடம் பதித்து சிறப்பாக வந்து வெற்றியை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பெண்கள் தான் இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. சம்பந்தமே இல்லம்மா, செய்யாத பழி பாவங்களுக்கெல்லாம் நாங்க ஆளானோம், எங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நியாயம் நீதி கிடைக்குமா அப்படின்னா தாராளமா கிடைக்கும். ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க, நம்ம சம்பந்தப்படாம ஒரு பழி பாவத்துக்கெல்லாம் ஆளாகிறோம்னா அந்த கர்மாக்கள் நீங்கிடும். சத்தியம் என்னைக்கும் ஜெயிக்கும். பொய்மைக்கு வந்து உடனே வந்து நடந்தாலும் உண்மை நீண்ட நாட்கள் நின்று ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழில் தான். தொழில் சிறப்பு, தொழில நல்ல மேன்மை, நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளே உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். நல்ல ஒரு பிரான்ச், ஒரு தொழில் செஞ்சா அந்த தொழில வந்து ஒரு கிளை நிறுவனங்களை உருவாக்குவது, வெளிநாட்டு வேலை, பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை கிடைப்பது, தொழிலுக்காக ஒரு இடம்பெயர்வு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. ஒரு புதிய சூழல்ல வாழக்கூடிய சூழல், படித்த படிப்புக்கேற்ற வேலை, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு. கணவனுடைய உதவியோ உடன் பிறந்தவர்களுடைய உதவியோ கிடைத்து உங்க வாழ்க்கையில் நீங்க தனித்தன்மையுடன் ஜெயிக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு நல்ல கல்வி, வெளிநாட்டு கல்விக்கு தேவையான லோன் வங்கிகள்ல கிடைப்பது, உங்களுடைய வாழ்க்கைக்கான பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சிறப்பான ஒரு வழியை தேர்ந்தெடுப்பது, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமா இருந்தாலும் இல்லை ஒரு நமக்கு வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் எந்த ஒரு கல்வியோ தொழிற்கல்விக்கு போறேன் அப்படின்றத உங்க லட்சியங்களை நோக்கி நீங்க வெற்றி நடை போடக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நீங்களே ஒரு தெளிவான முடிவை எடுத்திருப்பீங்க. நுண்ணிய அறிவு இங்க செயல்பட்டுடும். மைனூட்டான அறிவை பிரித்து பிரித்து ஆராயக்கூடியது, இது நல்லது இது கெட்டது அப்படி பகுத்தாய்வக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் அதிகரிச்சிடும்னு சொல்லலாம். பெண்களுக்கு வேலை செய்யற இடங்கள்ல நல்ல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், உங்கள் எண்ணங்கள், லட்சியங்கள், ஆசைகள் நிறைவேறுவது, சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்றது, ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, உங்களுக்காக எனக்குன்னு நான் சந்தோஷமா இருக்கணும், எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு உங்களை உரிமையை நிலைநாட்டக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. நிறைய கஷ்டப்பட்டாச்சு. 7.5 ஆண்டுகள் வனவாசம் மாதிரி நம்ம வந்து அந்த காலத்துல சனீஸ்வர பகவான் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். இனி வரக்கூடிய இந்த சகாய சனி நமக்கு அனைத்து வகையிலையும் ஜெயிக்கக்கூடிய, சாதனை செய்யக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைக்க போகுது. அதை வைத்து வாழ்நாள் முழுவதும் நம்ம தடம் பதிப்போம் அப்படின்னா அது மிகை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம், நாள்பட்ட தடைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம், முதல்ல ஒரு குழந்தை பிறந்திருந்தா ரெண்டாவது குழந்தை கிடக்கக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் வந்து நாள் படுது, இப்ப பெத்துக்கலாமெல்லாம் யோசனை வேணாம். இதெல்லாம் இறைவனுடைய அனுகிரகங்கள், தாராளமாக பெற்றுக்கொள்ளுங்க.
மருத்துவம் கை கொடுப்பது. நிறைய ஒரு நீண்ட நாளாக ஒரு நோயில கஷ்டப்பட்டிருந்தோம்னா இந்த காலகட்டம் மாற்று மருத்துவத்தின் மூலம் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, அதே போல் எண்ணெய் ட்ரீட்மெண்ட்டுக்கு மூலம் நம்மளுக்கு அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுவது எல்லாம் சிறப்பே. நல் வார்த்தைகளை பேசணும். உங்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம் வந்து சனீஸ்வரனுடைய வீடு. அப்ப நல்ல வார்த்தைகளையும் நல்ல சிந்தனைகளையும் நம்ம செயல்படுத்தும் பொழுது நம்மளுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். ஒரு தடவை முயற்சி செய்வதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. திருப்ப திருப்ப முயற்சியை போடணும், ஊக்கமுடன் உழைக்கணும், சோம்பேறித்தனத்தை கழிக்கணும். நல்லா வந்து நீங்க உழைக்க முற்படும் பொழுது வெற்றியை நீங்க வந்து கனியாக பறிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. 3 என்ற இடம் தான் தன்னம்பிக்கை, தைரியம், அதற்குரிய சனீஸ்வர பகவான். அப்ப என்ன பண்ணணும், அந்த இடத்துல கடுமையாக உழைக்க போராடணும். கும்ப வீடு ஒரு சிறப்பான வீடு, அங்க அவர் மட்டும்தான் வந்து சிறப்பா செயல்படக்கூடியவர். அப்ப நீ கஷ்டப்படும் பொழுது அதற்கான பலனை வந்து நீங்க முழுமையாக பெறலாம். ஏற்கனவே உங்களை சொல்லியிருப்பேன், ஒரிஜினல் கால சக்கரத்தின் பாக்கியஸ்தானம். உங்களுக்கு பாக்கியத்தை அவர் தரவில்லை என்றால் வேறு யாருக்காக அவர் கொடுக்க காத்திருப்பார்? டானுக்கெல்லாம் டானு ஏற்கனவே அழகா சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உங்களை ஒரு ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு சொல்லாடல்கள். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம நிலைமையில இருந்து ஒரு நேரம் நல்லா இருக்குதுன்னா உடனே நான் அம்பானியாகி ஆடிக்காரில் வருவேனான்னு கேட்கக்கூடாது. ஒரு வாடகை வீட்டில் இருக்கோமா, நம்ம ஒரு தவணை முறையிலேயாவது ஒரு இடம் வாங்கி கொண்டு போயிடுவோம், இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கி கொண்டு போயிடுவோம். நம்ம நிலையில ஒரு ஸ்டெப்பு மேலே வாழ்க்கையின் தரம் உயரும், நம்மளுடைய வசதி வாய்ப்புகளும் உயரும், நம்மளுடைய சுற்றுப்புற சூழல்லையும் ஒரு தரம் உயரும். எந்தெந்த இடத்துல இருக்கீங்களோ உங்க ஸ்டெப்ல இருந்து ஒரு படி இந்த காலகட்டம் முன்னேற்றம், பாக்கியம், உயர்வு நிச்சயம் உண்டு தனுசுக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டியது காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்ற ஆடல் அரசோன் சிதம்பரத்தானை வழிபடுவதும், வியாழந்தோறும் குரு வழிபாடு செய்வதும், 3 தீபங்கள் நெய் தீபங்கள் ஏற்றுவது, உங்க பிறந்த கிழமையில ஏற்றி வழிபடுவதும், பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுல வந்து நீங்க செய்வதும், இல்ல ஆலயங்கள்ல தீபம் ஒளி வருவதற்கு எண்ணெய் வாங்கி தருவதும், உழவார பணி செய்வதும். என்னால எதுவுமே செய்ய முடியாதுமான்னா கோயிலை தூய்மையாக வைத்து அங்க தீபம் ஏற்றுவதற்கு மத்தவங்க கிட்ட எண்ணெய் வாங்கிட்டு வந்து கூட சேகரிச்சு கொடுக்கலாம். அப்படிதான் நீங்க செய்யும் பொழுது எப்படி அந்த ஆலயத்தின் கருவறையும் வெளிப்பிரகாரங்களும் ஒளிர்விட்டு எரிவது போல உங்கள் வாழ்நாளும் பிரகாசிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு தரமான பலன்களை பெற்று வாழ்வில் தடம் பதிக்கக்கூடிய பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே சிறப்பு. தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு. ஒரு சிலர்லாம் குடும்ப வாழ்க்கையில வந்து பிரிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோரின் சம்மதம் எனும் இறைவனின் பெரும் கருணை கிடைக்கக்கூடிய காலகட்டம். இனம், மதம், மொழி தாண்டி காதல் உருவாகும். அதற்கெல்லாம் பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடமே உங்களுக்கு மாரகஸ்தானமா வரும். இந்த உபய லக்னங்கள்லாம் திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனையாவே இருக்கும். அதனாலதான் நீங்க வந்து ஒரு விருப்பப்பட்ட திருமணம் எல்லாம் பண்றீங்கன்னா அதற்கெல்லாம் நம்ம பெற்றோருடைய சம்மதத்தை வாங்கிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கூடுதல் பலம். நிறைய விட்டு கொடுத்து போகும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு இந்த காலகட்டம் நீங்கள் வந்து சிவபுராணம் தொடர்ந்து படித்து கொண்டு வரும் பொழுதும் உங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அவங்களுக்கு இல்லை ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம், பாதாணிகள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க சூழலுக்கு ஏற்றாற் போல என்ன உதவி முடியுமோ நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு கர்மாவை நீக்கி அபரிமிதமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.